6 மாசத்துக்குள்ள உங்களுக்கு வேலை கிடைக்கலனா என்ன பண்றது?
6 மாசத்துல நான் ஒன்னும் செத்து போயிட மாட்டேன்.
ராஜா,
அப்படியே செத்து போனா கூட இன்சூரன்ஸ் பணம் வரும். குடும்பத்தோட 4-5 வருஷத்துக்கு நிம்மதியா சாப்பிடலாம்.
ஏங்க ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? அம்மா பாருங்கம்மா எப்படி எல்லாம் பேசுறாரு.
என்னடா என்னடா நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? பொம்மநாட்டிகள் வர வருமானத்தை வச்சுட்டு குடும்பத்தை எப்படியாவது நடத்தலாம்னு நினைச்சிட்டு இருந்தா செத்துருவேன் அது இதுன்னு சொல்லி பயமுறுத்துறேடா.
பின்ன என்னப்பா, எனக்கு கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு. இந்த வேலை போனா எனக்கு இன்னும் 1000 வேலை கிடைக்கும்பா. இன்னைக்கு மட்டும் இல்லப்பா, சாகுற வரைக்கும் என்னால சம்பாதிக்க முடியும். நான் ஆம்பளை, எனக்கு வாழ்க்கையில பணம் முக்கியம் இல்ல, என்னோட குழந்தை முக்கியம்பா. எனக்கு என் குழந்தை தான் முக்கியம். என் குழந்தையோட வளர்ச்சி முக்கியம்பா. இந்த சமயத்துலதான் அந்த குழந்தைக்கு அன்பு, அரவணைப்பு, நல்ல சாப்பாடு எல்லாமே தேவைப்படும். இதெல்லாம் நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா? பிளீஸ், நான் வாழ்ந்துட்டு இருக்கிறதே அந்த குழந்தைக்காக தான். எதுல வேணாலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கங்க, இதுல எல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. சிக்கணுங்கிற பேர்ல முட்டாள்தனமா இந்த மாதிரி எந்த முடிவும் எடுத்துறாதீங்க. என்னால சம்பாதிக்க முடியும், என்ன நம்புங்க. என் குழந்தைய நல்லா பாத்துக்கங்க, பிளீஸ் பிளீஸ்.
எனக்கு சாப்பாடு வேண்டாம், எதுவும் வேண்டாம்.
சுந்தரம், இப்படி ஒரு அக்கிரமத்தை பண்ணிட்டு எப்படிடா உன்னால இப்படி நிம்மதியா இருக்க முடியுது?
என்னப்பா, நான் என்ன அக்கிரமம் பண்ணினேன்?
நீ உயில் எழுந்த பத்தி தான் சொல்றேன். இப்படி பாரபட்சமா யாராவது உயில் எழுதுவாளா?
நல்லா கேளுங்க தாத்தா. அப்பா கிட்ட போல்டா பேசுறதுக்கு உங்களுக்காவது தைரியம் இருக்கே.
நீ சும்மாறா. அவன் உயில் எழுந்தனமோ கரெக்டா.
என்ன தாத்தா திடீர்னு பல்ட்டி அடிக்கிறேன்?
இல்லடா, இதெல்லாம் காலாகாலத்தில் எழுதணும், இல்லைன்னா பின்னால பெரிய பிரச்சனை ஆயிடும்.
ஏன்பா, நான் இப்போ உயில் எழுதுனது சரிங்கிறல தப்புங்கிறல?
தப்புன்னு அடிச்சு சொல்றேன். இப்படி யாராவது உயிரை எழுதுவாளா?
புரியலையாப்பா? நீங்க உயில் எழுதுனது கரெக்ட் தான், ஆனா ஆளுக்கு ஒரு தினுசா கூட்டி கழிச்சு எழுதுனதா தப்புன்னு சொல்றார்.
அது இல்லடா, யாராருக்கு எவ்வளவுன்னு எழுதுறது அவனோட இஷ்டம். இதுல தலையிட யாருக்கும் உரிமை கிடையாதுங்கிறேன்.
ஐயோ தாத்தா, என்னதான் சொல்ல வரேள்?
டேய், நன்னா யோசிச்சு பாடுறா. யாராருக்கு இவ்வளவுன்னு நன்னா உயில எழுதியிருக்கே, ஆனா எனக்கு உன் அப்பனுக்கு இவ்வளவு தரணும்னு உயில் எழுதியிருக்கியாடா. அப்புறம் இந்த ஆத்துல எனக்கு எப்படிடா மதிப்பு இருக்கும்?
ஐயோ,
அதான் சொல்றேன், நீ உயிர் எழுதுனவோ ரைட்டு தான், ஆனா எழுதுற விதம் தான் தப்புன்னு சொல்றேன்.
கர்மம்.
தப்பு தான், மன்னிச்சுருங்கோ.
தப்புன்னு சொல்றானே தவிர ஒரு சல்லி காசாவது எனக்கு எழுதி வச்சாரா? கஞ்ச பிசுனாரி பய.
அம்மா, என்னம்மா தனியா நின்றுருக்கள்?
ஒன்னும் இல்லப்பா, சும்மாதான்.
எனக்கு தெரியும்மா, அந்த உயில் விஷயம் உங்களை ரொம்ப பாதிச்சிருக்கு இல்லையாம்மா?
ராதிகா விஷயத்தோட நம்ம குடும்பத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடுச்சுன்னு நினைச்சேன். இப்போ ஒரு புது பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்மா, இந்த விஷயமா நீ அப்பா கிட்ட பேசணுமா. ராகவன் என்ன ஒரு விரோதி மாதிரி பார்க்கறான். அப்பா ஏம்மா வீம்பு பிடிக்கிறார்? அவரோட விருப்பத்தை பார்க்கும்போது எனக்கே கோவம் வருது. அப்புறம் ராகவனுக்கு எப்படி இருக்கும்? நீதாம்மா பேசணும்.
பூனைக்கு யாரா மணி கட்டுறது? இது விஷயமா பேசினாலே உங்க அப்பா டென்ஷன் ஆயிடுறார். என்ன என்ன பண்ண சொல்ற?
அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமாமா? அம்மா, இந்த விஷயத்தோட தீவிரம் என்னன்னு அப்பாவுக்கு தெரியல. நீ வேணா பாரு, இந்த உயில் விஷயம் ஒரு நாள் நம்ம குடும்பத்தையே உடைக்க போறது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீ பேசாம இரு.
என்ன ஆகாது? ராகவன் முகத்தை கொடுத்து என்கிட்ட பேச மாட்டேங்கிறான். என்னாலையும் எல்லார்கிட்டையும் சகஜமா பழக முடியல. அப்பா எல்லாரையும் தர்ம சங்கடப்படுத்திட்டாருமா. அப்பாக்கு அப்புறம் தானே இந்த சொத்தெல்லாம் நான் அனுபவிக்க முடியும். அவருக்கு முன்னாடியே நான் போய் சேர்ந்துட்டேன்னா?
கண்ணா, அரைஞ்சிடுவேன், நீ இப்படி எல்லாம் பேசப்படாது.
இல்லம்மா, இந்த உயில் விஷயம் அந்த அளவுக்கு என்ன நோகடிச்சிருக்கு. என்னால எதுலையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஒவ்வொரு நிமிஷமும் குற்ற உணர்ச்சியோட வாழ்ந்துட்டு இருக்கேன். ரொம்ப வேதனையா இருக்குமா.
கண்ணா, நீ கவலைப்படாத. நான் அப்பாவண்ட பேசி இத சரி பண்ண சொல்றேன். என் மேல பாரத்தை போடு. நீ எப்பவும் போல இருடா. நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா.
ஏன்னா
ஆ,
தூங்கலையா?
தூக்கம் வரலையே.
செஞ்ச தப்பு மனசை உறுத்தின்னு இருக்கும்போது எப்படி தூக்கம் வரும்?
என்னடி இது தப்பு ஒருத்தரை நினைச்சோ பெணத்தின்னு இருக்க?
சும்மா நடிக்காதீங்க. இத்தனை வருஷ தாம்பத்தியத்துல நீங்க என்னண்ட எதையுமே மறைச்சதில்ல. இந்த உயில் விஷயத்துல ஏன்னா இப்படி பண்ணினேள்? ஏன் இந்த பாரபட்சம்?
பத்து, ஏன் இப்படி துருவி துருவி கேட்டுட்டே இருக்க? உயிரில் உன் பங்குக்கு ஏதாவது குறைச்சி எழுதிட்டேங்கிற ஆதங்கமா?
என்னன்னா என்ன என்ன இப்படி கேட்டுட்டேள்? இந்த 30 வருஷ தாம்பத்தியத்துல நீங்க என்ன புரிஞ்சின்றது இவ்வளவுதானா? உங்களையும் இந்த குடும்பத்தையும் தவிர நான் வேற எந்த சொத்தையும் பெருசா நினைச்சவே இல்லைன்னா. உங்களை சுத்தியே வாழ்க்கை அமைச்சின்றவனா என்ன பார்த்தா இப்படி கேட்டேன்?
பத்து, இந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணணும்னா அப்படி ஒரு கேள்வி கேட்டேன். ப்ளீஸ் விட்டுடேன்.
இல்லன்னா இல்ல, எனக்கு இந்த குடும்பம் முக்கியம். இந்த குடும்பத்தோட நிம்மதி, சந்தோஷம், இதுதான் எனக்கு முக்கியம். இந்த குடும்பத்துல ஒரு சின்ன விரிசல் விழ கூட நான் சம்மதிக்க மாட்டேன். ஆனா நீங்க பண்ணிருக்கிற காரியத்தினால இந்த குடும்பத்துல இருக்கிறவாள்லாம் திக்குக்கு ஒருத்தரா போயிடுவா போல இருக்குன்னா பயமா இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னா. கண்ணு குற்ற உணர்ச்சியோட தவிச்சுன்னு இருக்கான். ராகவன் ஒரு பக்கம் நெஞ்செரிச்சலோட நின்னுட்டு இருக்கான். என்னன்னா என்னன்னா இந்த பாவமெல்லாம் நமக்கு தேவையா?
ஏண்டி 30 வருஷ தாம்பத்தியம்னு சொன்னியே, இத்தனை வருஷத்துல ஏதாவது காரணம் இல்லாம நான் செஞ்சிருப்பேனா? பத்து, உன் புருஷன் ஏதாவது செஞ்சா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும், புரிஞ்சுக்கோ.
சரிண்ணா, அது என்ன அர்த்தம்? அதை நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? சொல்லுங்களேன், இதுல என்ன மூடு மந்திரம் இருக்கு சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
அதெல்லாம் இப்ப விலைக்கு சொல்லிட்டு இருக்கிற நிலைமையில நான் இல்லை.
இத பாருங்கோ, இந்த பிடிவாதத்தினால இந்த குடும்பத்துல இருக்கிற நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போயிட போறது. அது உங்களுக்கு தெரியறதா?
பத்து, இது விஷயமா என்னை கேட்க சொல்ல உன்னை யாரு தூண்டி விட்டுருக்கா? இதை யாரு கலகம் ஆக்கின்னு இருக்கா? எல்லா விவரமும் எனக்கு நன்னா தெரியும். அவளுக்கெல்லாம் பதில் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. போருமா?
ஆமா, கண்ணன் தான் என்ன கேட்க சொன்னான், ராகவன் தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். அவன் கேக்குறதுல தப்பு என்ன இருக்கு? நியாயம்தானே?
எது நியாயம் எது அநியாயம்னு தெரியாத முட்டாள் இல்லை நான். பேசாம படுத்து தூங்கு.
நான் தூங்குறேன். இந்த ஆத்துல ஏதாவது நடக்கிறதுக்கு முன்னால நீங்க முழிச்சுக்குங்கோ, அதான் முக்கியம்.
பத்து, என்னதான் நீ வெறுப்பேத்தினாலும் இது விஷயமா மேற்கொண்டு யார்ட்டையும் நான் பேச விரும்பல. எப்படி இந்த உயிர் எழுதுறதுக்கு அவசியம் ஏற்பட்டதோ அதே மாதிரி இந்த உயிரை நான் ஏன் இப்படி எழுதினேங்கிறதுக்கு காரணம் சொல்றதுக்கு ஒரு நாள் வரும். அப்போ நான் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு விவரத்தையும் சொல்லிவிடுறேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் சும்மா இரு, என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுறியா?
அம்மா.
கோத, வா வா. என்ன திடீர்னு வந்திருக்க?
ஒன்னும் இல்லம்மா, உங்களெல்லாம் பார்க்கலான்னு தோணித்து அதான் வந்தேன்.
உன் ஆத்துக்காரர் வரலையா?
இல்லம்மா, நான் வந்ததே என் ஆத்துக்காரருக்கு தெரியாது.
என்னது தெரியாதா?
ஆமாம்மா, என் ஆத்துக்காரருக்கு வேலை போயிடுத்துன்னு நோக்கே தெரியும். சரி, வேலை போயிடுத்தேன்னு சிக்கனமா இருந்து செலவை குறைப்போன்னு பார்த்தா அவர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. அவருக்கு பழையபடியே இருக்கணும்னு ஆசை. நான் என்னம்மா பண்ண முடியும்? அதான் உன்னை பார்க்கலான்னு ஓடி வந்துட்டேன்.
சரி, இதுக்கு நான் என்ன பண்றது?
அம்மா, அப்பா ஏதோ உயில் எழுதி வச்சிருக்காராமே.
உயிலா? அத பத்தி நோக்கு எப்படி தெரியும்?
தெரியுமா, அதுல நேக்கு 5 லட்சம் ரூபாய் எழுதி வச்சிருக்காரா. அம்மா, அதை வாங்கி கொடுத்தேன்னா நேக்கு ரொம்பவும் சௌகரியமா இருக்குமா.
கோத, இத பத்திலாம் எந்த விவரமும் எனக்கு தெரியாது. நீ உன் அப்பா வண்டே கேளு.
அப்பா நல்ல மூட்ல தானே இருக்காரு.
ஆமா, என்னைக்கு அவர் முகத்தை பார்த்து மூட கண்டுபிடிச்சிருக்கோம். சந்தோஷம் துக்கம் எல்லாத்துக்கும் ஒரே முகம்தான்.
அம்மா, நீயாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுமா, நான் உன்னதான் மலை போல நம்பியிருக்கேன்.
சரி வா.
ஏண்டா கண்ணா, போன மாதம் நிறைய ஆர்டர் வந்ததுன்னு டெம்பரவரியாக 2 பேரை அப்பாயின்ட் பண்ணோம்.
ம்.
இப்போ அவளை திரும்ப அனுப்பிச்சிடலாம் இல்லையோ?
இல்லைப்பா, அவள் பண்ணுற ஐட்டமுக்கு இப்போ நல்லா டிமாண்ட் வந்திருக்கு. கொஞ்ச நாள் வச்சு பார்ப்போம், அப்புறம் முடிவு பண்ணுவோம்.
சரி வாம்மா கோதை.
வாமா.
உங்கள்ட ஏதோ கேட்கணும்னு வந்திருக்கா.
என்னம்மா?
ஒன்னும் இல்லப்பா.
ஏண்டி என்னண்ட கேட்டியே, உங்க அப்பா வண்ட கேளு.
என்ன கோதை, என்ன விஷயம்?
ஒன்னும் இல்லைன்னா அவருக்கு வேலை போயிடுத்துன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். நம்மாத்து ஷாமால தான் அவரோட வேலை போச்சு. அதனால வருமானமும் போயிடுத்து. அதான் அப்பா என் பேர்ல உயிலெழுதி வச்சிருக்கிற 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்தேன்னா நேக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும்.
அவ்வளோதானம்மா, இதுக்கு போய்?
இருடா. ஏம்மா திடுதுப்புன்னு வந்து பணத்தை கேட்டால் நான் பணத்துக்கு எங்கே போகிறது?
அப்பா, நீங்களே இப்படி சொன்னேன்னா அப்புறம் என் நிலைமையை யோசிச்சு பாருங்க.
இந்த பாரும்மா, பொண்ணை நல்ல இடம் பார்த்து கல்யாணம் தான் பண்ணி வைக்க முடியும். மற்றதெல்லாம் நீங்கள் தான் சமாளிச்சுக்கணும். தொட்டதுக்கெல்லாம் கண்ட கசக்கிட்டு பிறந்தாத்துக்கு வந்து நின்னெல்லாம் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
என்னப்பா, அவன் நம்மாத்து பொண்ணு.
அப்பா, நான் ஒன்னும் அதிகமா கேட்கல. நீங்க நேக்குன்னு உயில்ல எழுதி வச்சதை தானே கேக்குறேன்.
உயில்ங்கிறது செத்த பின்னாடி செல்லுபடியாருது. அப்பன் செத்து போயிட்டான்னு தகவல் வரும். அப்பா வா, வந்து பணத்தை வாங்கிட்டு போ.
இல்லன்னு தானே கேக்குறேன். அதுக்கு ஏன் இப்படி கரிச்சு கொட்டுறேன்? நல்லா இருந்த காலத்துல நான் ஒரு நாளாவது இந்த வாசப்படி மிதிச்சிருப்பேனா? உங்ககிட்ட போய் கேட்டேனே, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
கோத இருமா, இன்னும் 2 நாள்ல உனக்கு பணம் வரும்.
பணத்துக்கு எங்கடா போவ?
பேங்க்ல எப்படி இருக்கேப்பா?
அதுக்கு மேல ஓடி இருக்க.
மேனேஜர் கிட்ட நான் பேசிக்கிறேன்ப்பா. கோதப்பா அவன் வாயு இருமா இருக்கா. இந்த நேரத்தில் அவள் மனசு சங்கடப்படக்கூடாதுப்பா. அது நம்ம குடும்ப வாரிசு தான் பாதிக்கும். கோதை, இப்போ நான் உனக்கு கொடுக்க போகிறது கூட உன் பங்கு இல்லைம்மா, நான் மாத்து பணம். அம்மா உள்ள கூட்டின்னு போங்க.
ம், வா.
அப்பா, நான் போய் பேங்க் மேனேஜரை பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா.
என்னடா என்னமோ உயிலை மாற்றி எழுதணும்னு சொன்னியே, அதுக்கு தானே இது?
நானா எதுவும் பண்ணலப்பா, எல்லாம் தானாக நடக்கிறது.
ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லை,
ஏம்மா உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போக வேண்டியதானே, ஏன் இப்படி அடம் பிடிச்சிட்டு இருக்க?
எனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லடி, மனசு தான் சரியில்லை. படுத்தா தூக்கம் வர மாட்டேங்கிறது, சரியா சாப்பிடக்கூட முடியல. உங்க ஆத்துக்கார அடம் பிடிச்சின்னு இருக்காரே, அதை ஒன்றும் கேட்காதே, என்னை மட்டும் கேளு.
என்ன என்னம்மா பண்ண சொல்ற?
அப்படின்னா இவளை அந்த டிராமாக்காரன் குடும்பத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கறது சரிங்கிறியா?
நான் சொன்னா மட்டும் அவர் கேட்டுருவா போறார்.
நீ இப்படி எனக்கு என்னன்னு இருக்கிறதுனால தான் உங்க ஆத்துக்காருக்கு இளக்காரமா போயிடுது. அன்னைக்கு என்னமோ ஆஸ்பத்திரிக்கு பத்மஜாவை பார்க்க வந்தப்ப எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது, இப்ப அதுவும் போயிடுது. அடி ஒரு 4 நாள் நான் அந்த ஆத்துல போய் இருந்துட்டு வந்தா நன்னா இருக்கும்னு தோன்றது. நான் போயிட்டு வரேனே. ராகவன் பொண்டாட்டி ஆபீஸ் போயிடுறா, சின்னவன் பொண்டாட்டி சின்ன பொண்ணு, அதுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த சமயத்துல நம்ம ருக்கு அந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணா போனா பத்மஜாவுக்கு ஒத்தாசையா இருக்கும், அந்த குடும்பத்தையும் அவ பொறுப்பா கவனிச்சுக்குவா. இது ஏண்டி உனக்கும் உங்க ஆத்துக்காருக்கும் புரிய மாட்டேங்கிறது?
பாட்டி அப்பா வரா.
வந்துட்டார், ஃப்ரீயா பேச முடியாது.
என்ன எங்க மீட்டிங்?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதான்
உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியது தானே?
ஆஸ்பத்திரிக்கு போறதை விட ஒரு 4 நாளைக்கு அந்த ஆத்துல போய் தங்கிட்டு வரலாம்னு நினைக்கிறா.
அந்தாத்துல என்ன?
அதான் சுந்தர அண்ணா ஆத்துல.
சுந்தரம் அண்ணாவா? ஏண்டி சுந்தரம் அண்ணான்ற ஞாபகம் இன்னும் இருக்குதா? என்ன திமிர் இருந்தா என்கிட்ட எப்படி பேசுவ நீ?
இல்லன்னா மண்ணிக்கு உடம்பு சரியில்லை, இந்த நேரத்துல அங்க இருந்தா ஆறுதலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னது, அவளுக்கு உடம்பு சரியில்லையா? ஆஸ்பத்திரியில படுத்து 10 பாட்டில் குளுக்கோஸ் ஏத்தினாலே அதுல திமிர் ஏறி போயிருக்கடி அவளுக்கு. நான் கூட மறந்துட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்காவ? ஏதோ ஆஸ்பத்திரியில படுத்துட்டு இருக்காளே, போனாலும் போயிடுவா, பார்த்துட்டு வந்துடலான்னு போனா அந்த பொறுக்கிய வளைச்சு போடுறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்றா. நான் என்ன முட்டாளா நாதி அத்தவனா? ஏதோ அன்னைக்கு அரவிந்தோட அப்பா இருந்ததுனால எமோஷனல் ஆகக்கூடாதுன்னு அமைதியா இருந்தேன். இன்னைக்கு கரெக்டா நீங்க ஞாபகப்படுத்திட்டாள். இப்போ அங்க போக வேண்டியது நீங்க இல்லடி, நான் தான் போய் இந்த ரங்கநாதன் யாரு, அவனுக்கு மாப்பிள்ளையா வரத்துக்கு யாருக்கு தகுதி இருக்குன்னு உரைக்கிற மாதிரி சொல்லிட்டு வரேன். இனிமே நான் இருக்கிற திசையை கூட அவன் நினைச்சு பார்க்க கூடாது. வரேன்.
அம்மா என்ன கொஞ்சம் நில்லுங்கோ. என்ன
நீ சும்மா இருக்க மாட்டியா பாட்டி?
நான் என்னடி பண்ணுவேன்? புள்ளையார் பிடிக்க போய் குரங்கா முடிஞ்சு போயிடுத்து.